He is brilliant. ஆனா அடிக்கடி ரொம்ப டயர்ட் ஆயிடுறான்.
லயன் டேட் சிரப் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு. தினமும் 2 ஸ்பூன்.
குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
தொடர் தோல்விகளை சந்தித்தாலும் ஒவ்வொரு தேர்தலிலும் சீமான் கட்சியின் ஓட்டு சதவீதம் அதிகரித்து வருகிறது. வரும் 2026 சட்டசபை தேர்தலில் நடிகர் Vijay துவக்கியுள்ள தவெகவுடன் கூட்டணி வைக்க சீமான் விரும்பினார். தன் எண்ணத்தை பல இடங்களிலும் வெளிப்படையாக தெரிவித்தார். ஆனால் சீமான் மட்டுமே பேசிவந்த தமிழ் தேசியம் என்ற அரசியல் கொள்கையை Vijay தன் கொள்கையாக அறிவித்தார். கோபமடைந்த சீமான் Vijay ஐ வெளிப்படையாக விமர்சிக்க துவங்கினார். சட்டசபை தேர்தலில் தனித்து போட்டியிடப் போவதாகவும் அறிவித்தார். இது அவரது கட்சியினரிடம் சோர்வை ஏற்படுத்தியுள்ளது. லோக்சபா தேர்தலுக்கு பின் அக்கட்சியின் மாநில, மாவட்ட நிர்வாகிகள் பலரும் வெளியேறி வருகின்றனர். பல மாவட்டங்களில் கட்சி செயல்பாடு குறைந்துள்ளது. கட்சியிலிருந்து வெளியேறுவோர் சீமான் நடவடிக்கைகளை கடுமையாக விமர்சித்து வருகின்றனர். இதன் பின்னணியில் திமுக இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதுகுறித்து நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் சிலர் கூறியதாவது: கருணாநிதி, முதல்வர் ஸ்டாலின், துணை முதல்வர் உதயநிதியை சீமான் கடுமையாக விமர்சித்து பேசுகிறார். அரசின் மீதும் பல குற்றச்சாட்டுகளை அடுக்கி வருகிறார். இது திமுக தலைமைக்கு பிடிக்கவில்லை. அதே நேரம் சீமான் மீது நடவடிக்கை எடுத்தால் அவர் வளர்ந்து விடுவாரோ என அஞ்சுகின்றனர். நாம் தமிழர் கட்சியை மறைமுகமாக உடைக்கும் பணிகள் மாவட்ட பொறுப்பு அமைச்சர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளன. அவர்கள் நாதகவில் அதிருப்தியில் உள்ள மாநில, மாவட்ட நிர்வாகிகளை அழைத்து பேசுகின்றனர். அதன்பின் சீமானுக்கு எதிராக பேட்டி கொடுக்க வைத்து நாம் தமிழர் கட்சியில் இருந்து அவர்களை விலகச் செய்கின்றனர். அவர்களை திமுகவில் சேர்ப்பது கிடையாது. அப்படி சேர்த்தால் விஷயம் வெளிப்படையாக தெரிந்துவிடும் என்பதால் அதை செய்வதில்லை. இப்படி விலகும் மொத்த பேரையும் ஒருங்கிணைத்து போட்டி நாம் தமிழர் கட்சியை துவக்கவும் திட்டமிட்டுள்ளதாக தெரிகிறது என்றனர்.